Hi and welcome to Geetha's Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம ஓப்பன் கிச்சனில் விறகடுப்பில் மண்பானை வச்சு ஒரு சூப்பரான chicken recipe செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சாச்சு. அதில் நம்ம chicken செய்ய போகிற ஒரு மண் சட்டியை வச்சாச்சு. இப்போ மண் சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக விட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். இதில் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ரெண்டு பிரியாணி இலை இது சேர்த்து நல்லா பொரிய விடலாம். அடுத்ததாக ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். விறகடுப்பில் செய்கிறதுனால நல்லா ஃபாஸ்ட்டாக எரியுதுங்க. இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போது தீ வந்து நல்லா வேகமாக எரிகிறதுனால நமக்கு எல்லாமே அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு வதங்கிடுது. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சட்டுன்னு நல்லா சுருள சுருள வதங்கி வந்துடுது. அந்த எண்ணெயெல்லாம் கக்கி நல்லா சூப்பராக வந்து இஞ்சி பூண்டு வதங்கிடுது. அடுத்ததாக தக்காளி பழம் மூணு பெரிய தக்காளி வந்து வெட்டி வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே எண்ணெயிலே வதங்கட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். அதிகபட்சம் ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடுதுங்க. அடுப்பு மட்டும் நல்லா எரியிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அந்த நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. அருமையாக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ chicken சேர்த்துருக்கேன். chicken சேர்த்து chicken நல்லா எண்ணெயிலே வதங்கணும். நல்லா சுருள சுருள கிண்டி விட்டிங்கன்னா இந்த chicken நல்லா எண்ணெயில் வதங்கி அதில் தண்ணி பிரிஞ்சு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு வந்து தீ வந்து நம்ம குறைக்கவே இல்லை, அதே தீயிலே எரிஞ்சிட்ருக்கு. அங்கே பாருங்கள், நல்லா chicken வந்து நல்லா வதங்கிருச்சு. ஸோ வதங்கி அதில் இருக்க தண்ணி வந்து நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. chicken வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அரை வேக்காடுக்கு மேலே நமக்கு வெந்திருக்கும். இது மண்பானை விறகடுப்பில் செய்கிறதுனால உங்களுக்கு கேஸை விட இதில் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து குக் ஆகும். ஸோ சீக்கிரமே வந்து chicken வந்து நமக்கு வெந்துடும்.
இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட மல்லித்தூள் வந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தாங்க, எல்லாமே கலந்த தூள் இது. ஸோ வெறும் மல்லி மட்டும் கிடையாது, இதில் நிறைய ஐட்டங்கள் வந்து நம்ம கலந்து வந்து செய்கிறோம். அதனால் நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் வந்து சிக்கனில் நல்லா படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுறலாம். அந்த எண்ணெயில் நல்லா வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சுக்காவோட ஸ்டேஜ். இதில் வந்து நீங்கள் அடுப்பை மட்டும் தீயை குறைச்சி வச்சுட்டு அப்படியே நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே சுக்கா வறுவல் மாதிரி ரெடி ஆகிடுங்க. இதிலே நம்ம வந்து இப்போ வந்து கிரேவி செய்ய போகிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன் நான். அதில் நீங்கள் தண்ணி வேணாம் சுக்கா வறுவல் தான் செய்கிறீங்கன்னா இப்படியே இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவில் chicken நல்லா வேகிற மாதிரி அப்படியே தீயை மட்டும் குறைச்சிட்டு நீங்கள் மூடி போட்டுட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக chicken சுக்கா ரெடி ஆகிடும். நம்ம இன்றைக்கி கிரேவி செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பு நல்லா வேகமாகவே எரியட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், chicken நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாசம் நல்லா கம கமன்னு இருக்குது. சிக்கனும் வெந்திருக்கு, மல்லி மிளகாய்த்தூள் எல்லாமே வெந்து இந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து நம்ம சட்டியை இறக்கிடலாம். நீங்கள் இறக்குனாலுமே கூட அந்த ஹீட்டுக்கு வந்து குழம்பு கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காகிடும் குழம்பு. ஸோ கடைசியாக வந்து இதில் கொத்தமல்லி இலை தூவி நம்ம வாசனைக்கு தூவி இறக்கிக்கலாம். அருமையான chicken gravy மண் சட்டியில் விறகடுப்பில் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ஸோ நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். என்ன தான் நீங்கள் கேஸில் வேறு பாத்திரத்தில் செஞ்சாலும் இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும்போது அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குதுங்க. சூப்பராகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். அண்ட் thanks for வாட்சிங். பாய்.